Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான பலாப்பழ ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொட்டை எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பலாச்சிலைகள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா அரைச்சி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்துக்கோங்க. பசும்பால் இல்லாதவங்க பேக்கெட் பால் எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை கால் கப் அளவு பாலில் கரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து குக் ஆகணும். கொஞ்சம் கூட பச்சை வாசனை இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி நல்லா குக் ஆகணும். கொஞ்ச நேரத்தில் இது நல்லா திக்காயிடும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்கள் பலாப்பழம் ஸ்வீட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேயே நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாயிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதை ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பலாப்பழத்தோட இதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சுகர் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி ஒரு பல்ஸில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டு வாட்டி நல்லா டேப் பண்ணிங்கன்னா அதில் உள்ள ஏர் பபிள்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு வந்து ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.